Lokeshkanagaraj வழங்கும் Fight Club. Lokesh Kanagaraj வழங்குறாரோ அப்படின்னோட எல்லாத்துக்கும் எதிர்பார்ப்பு வந்திருக்குல்ல. சரி, நானே எதிர்பார்ப்போட தான் போனேன். ஆனால் எனக்கு நிறையா மூஞ்சியா சுளிக்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் இருந்துச்சு படத்தில். வாங்க என்னன்னு பார்க்கலாம். படத்தில் விஜயகுமாரை தவிர நிறைய புதுமுகங்கள் தான் நடிச்சிருக்காங்க. படத்தோடைய கதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, பெஞ்சமின்றவர் வடசென்னையில் ஒரு பெரிய ஆளுனே வச்சுக்கோங்களேன். அவரை வந்து தன்னுடைய தம்பியவே ஏற்றி விட்டு அவரை கொலை செய்ய வைக்கிறாங்க. அப்போ பெஞ்சமின் செத்து போயிடுறாரு. இப்படின்ற பட்சத்துல விஜயகுமார் இந்த அரசியல் பிம்பத்துல போய் மாட்டிக்கிறாரு. அப்போ இந்த விஜயகுமார் அதுல இருந்து மீள்றாரா இல்லையா அப்படின்றதா படத்தோடைய மீதி கதை. விஜயகுமார் வந்து காலேஜ் படிக்கிற ஒரு பையன். அவரை வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்னா அப்ப காலேஜ் படிக்கிறவங்க மேல ஒரு டார்கெட் விழுந்துச்சுன்னா எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆவாங்களோ அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனா படத்துல என்ன ஆகுது, நிறைய லோகேஷ் கனகராஜோட பாணி அப்படியே தெரியுது. அவங்களோட மேக்கிங் ப்ராசஸா இருக்கட்டும், அந்த போதை சம்பந்தமான கதையை இதுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல நமக்கு லோகேஷ் கனகராஜோடைய சாயல் அப்படியே தெரியுது. படத்தோடைய முதல் பாதி வரைக்கும் காதல் சீனு அது இதுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனா செகண்ட் ஹாஃப் பார்க்கும் பொழுது இதுக்கப்புறம் இந்த சீன் தானே நடக்க போகுது அப்படின்னு யூகிக்கிற மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்குது. இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்த் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. ஆனா இசை ஒவ்வொன்றும் அற்புதம். அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் பாணியில இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதுலயும் பழைய சாங்கை தூக்கி வச்சிருக்காங்க லோகேஷ் கனகராஜ் மாதிரியே. இதை தாண்டி படத்துல ஏகப்பட்ட புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா எல்லாருமே அற்புதமா நடிச்சிருக்காங்க. விஜயகுமார் நல்லா நடிச்சிருக்காரு. ஆனா இந்த படம் வந்துட்டு வட சென்னையை மையமா வச்சு எடுத்திருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல ஏகப்பட்ட வட சென்னை படங்கள் வந்துருச்சு. அப்படின்ற பட்சத்துல இந்த படம் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகும் தான். ஆனா நான் சொன்னேன் இல்லையா, சில சீன்ஸ் மூஞ்ச சுளிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. அது என்னென்ன சீனுன்றதை பார்த்தலாம். படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மணி நேரம் பதினெட்டு நிமிஷம். ஆனா அந்த படத்துல ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் வரைக்கும் சிகரெட்டு தண்ணி தாங்க. ஒரு கும்பலா உட்காந்து பேச போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு ஆர்வமா பார்த்தா அப்பயும் சிகரெட்டு தண்ணி. சரி, அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு வெளியே வராங்க, என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தா அப்பயும் சிகரெட்டு தண்ணி. இப்படியே காமிக்கும் பொழுது நம்ம கூட உட்காந்து பாக்குற பெண்கள் என்ன பண்றாங்க, உச்சு உச்சு உச்சுன்னு சவுண்டு நிறைய கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு சில சீன்ஸ் தாங்க நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியும், சிகரெட்டு தண்ணி இருக்கிற மாதிரியான சீன்ஸ். அதே மாதிரி லோகேஷ் கனகராஜோடைய படங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல கதை எடுப்பாரு, ஓகே, போதைப் பொருளை வந்துட்டு நான் ஒழிக்கணும் அப்படின்றத ரொம்ப அற்புதமா சொல்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் இப்படியெல்லாம் உருவாக்கலான்றதையும் அவ்வளோ அழகா காட்டிட்டு இருக்காரு. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கம் இருக்கு. இப்ப தேட்டர்ல ஒரு படம் ஓடுது அப்படின்னா கையை தட்டி விசில் அடிச்சு கத்தியே நம்ம ஆளுங்க பழுகுன ஆளுங்க அப்படின்ற பட்சத்துல கமல் ஒரு கமல்ஹாசனுடைய ஃபங்க்கு ரொம்ப பிடிச்சி கூட இன்ன வரைக்கும் அந்த ஃபங்கை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி ரஜினியோட ஸ்டைலு இன்ன வரைக்கும் செய்யறவங்களும் இருக்க தானே செய்யறாங்க. நம்ம வந்துட்டு ஒரு ஹீரோ என்ன பண்றாரோ அவரை நம்ம இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு ஆளவந்தான் படமே எடுத்துக்கோங்க. ஆளவந்தாலும் நந்துவை பிடிக்குமா விஜய் பிடிக்குமா அப்படின்னா நந்துவை தான் பிடிக்குன்ற மாதிரி தான் நிறைய பேர் ஸ்டேட்டஸ்லேயே வச்சுட்டு இருக்கோம். ஏன் கடவுள் பாதி முருகன் பாதி நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறது இல்லையா? ஸோ அப்படின்ற பட்சத்துல நெகட்டிவ் கேரக்டர்ஸ் ரொம்பவே நம்ம மனசுல வந்து ஒரு நல்ல இடம் பிடிக்குதுன்னு தான் சொல்லலாம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படத்தில் விஜயகுமார் வந்துட்டு காலேஜ் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக வராரு. சிகரெட்டு தண்ணி கட்ட கடைசியில் வந்துட்டு நான் போதைப் பொருள்னால தான் நான் கெட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வந்தாலுமே நம்ம பசங்களுக்கு என்னங்க தெரியும்? சில பேர் வந்துட்டு இதெல்லாம் கெத்தா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாவ் நம்மளும் சிகரெட் அடிச்சா தண்ணி அடிச்சா கெத்தா தெரியலாம், இதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் சொல்றேன். ஆனா படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. பட் டீனேஜ் பீப்புள்ஸ்லாம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா, என்னத்தை அப்சர்வ் பண்ணிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ அதனால நிறைய அந்த மாதிரி புதுசு புதுசா இப்படிலாம் போதைப் பொருட்கள் தயாரிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கலாம். அதே மாதிரி ஒருத்தன் சிகரெட் அடிக்கிறான் தண்ணி அடிக்கிறான்னா அதை கெத்தா காமிக்காம இருக்கலாம். ஸோ மற்றபடி இந்த படம் ஓகே தான். எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. பட் நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க. அடுத்து என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்குன்றதை பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். அது வரைக்கும் stay tune with me Sushma Suresh.